Praise the Lord. எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். வடக்கேயும் தெற்கேயும் நீர் உண்டாக்கினீர், தாபோரும் எர்மோனும் உம்முடைய நாமம் விளங்க கெம்பீரிக்கும். ஆமென். இந்த வசனத்திலே கூட முதலாம் பகுதியில் வடக்கேயும் தெற்கேயும் நீர் உண்டாக்கினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாம் பகுதியில் தாபோரும் எர்மோனும் உம்முடைய நாமம் விளங்க கெம்பீரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முதலாம் பகுதியில் ஆண்டவர் படைக்கிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாம் பகுதியில் படைக்கப்பட்ட அந்த படைப்புகள் ஆண்டவரை துதிக்கிறதை நம்மால் காண முடியும். ஆமேன். இங்கே பார்த்தோம்னா தாபோரும் எர்மோனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறவைகள் மலைகளாய் இருக்கிறது. வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். இங்கே பார்க்கும்பொழுது ஆமோஸ் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே கூட அவர் பர்வதங்களை உருவாக்கினவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தான் எல்லா காரியத்தையும் உருவாக்குகிறார். அவர்தான் இந்த வடக்கேயும் தெற்கேயும் உண்டாக்கினார். அதிலே இருக்கக்கூடிய படைப்புகளாகிய இந்த தாபோரும் எர்மோனும் ஆண்டவருடைய நாமம் விளங்கும்படி கெம்பீரிக்கிறது. ஆமென். இதே போலதான் ஆண்டவர் நம்மையும் படைத்திருக்கிறார். இப்படி நாம் எல்லோரும் தேவனால் தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஏதோ ஒரு சில மனுஷர்களை மாத்திரம் ஆண்டவர் படைத்தார் என்ற அர்த்தம் கிடையாது. நாம் எல்லோரையும், நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தான் படைத்திருக்கிறார். அதுவும் எப்படி படைத்திருக்கிறார் என்று பார்த்தோம்னா அவருடைய சாயலில் நம்மை படைத்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் நாம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கூட வாசிக்கிறோம். ஏனெனில் நற்கிரிகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம் என்று. இந்த வார்த்தை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் பார்க்கும்பொழுது for we are his workmanship என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் எல்லோரும் ஆண்டவர் படைத்த படைப்புகளாய் இருக்கிறோம். அதே போல் என்சிவி நியூ செஞ்சுரி வெர்ஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது God has made us what we are. Amen. அதாவது நாம் எவர்களாக இருக்கிறோமோ அது நம்மால் உண்டானவைகளோ இல்லைன்னா இந்த உலகத்தினுடைய சூழ்நிலையோ இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களினாலேயோ நாம் உண்டாக்கப்படவில்லை. நாம் எல்லோரும் தேவனுடைய படைப்பாய் இருக்கிறோம். நம் வாழ்வில் இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோமோ இது எல்லாமே தேவன்தான் நம்மை உருவாக்கியிருக்கிறார். ஆமென். இப்படி இருக்கும்பொழுது நாம் நம்மையே மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறார்கள், நான் அவர்களைப் போல இல்லையே என்று நினைக்க வேண்டாம். அதே போல அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து இந்த மாதிரியான வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையே, இவர்களுக்கு கிடைத்த காரியங்கள் எல்லாம் எனக்கு இல்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய தேவன் நாம் எப்படி இப்பொழுது இருக்கிறோமோ அப்படியே நம்மை படைத்திருக்கிறார். ஆமென். இப்படி இருக்கும்பொழுது நமக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். நாம் எல்லோரும் தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அதே போல நாம் மற்றவர்களையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. நான் இவ்வளவு அழகாக இருக்கிறேன், அவர்கள் அதை போல இல்லையே என்று மற்றவர்களை குறைவாய் எண்ணுகிறதும், அதே போல என்னுடைய வாழ்க்கை இவ்வளோ நிறைவாக இருக்கிறது, மற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான வாழ்க்கை கிடைக்கலையே என்று நாம் நினைக்கக்கூடாது. நம்முடைய தேவன்தான் நம்மையும் படைத்திருக்கிறார், அதே போல அவர்களையும் படைத்திருக்கிறார். நம்முடைய சரீரம் மாத்திரம் ஆண்டவர் படைத்தது கிடையாது, நம்முடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் தான் படைத்திருக்கிறார். ஆமென். நாம் நம்முடைய பாஸ்டில் எப்படி இருந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கிறோம், நம்முடைய ஃப்யூச்சரில் எப்படி இருப்போம், எல்லாவற்றும் ஆண்டவர் தான் நம்மை படைக்கிறார். ஆமென். அதாவது நம்முடைய சரீர பிரகாரமாய் மாத்திரம் ஆண்டவர் நம்மை உருவாக்கவில்லை, நம்முடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் தான் உருவாக்குகிறார். நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை சரியான நேரத்தில் கொடுத்து நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கணுமோ அதை எடுக்கிறார். எதையெல்லாம் நம்முடைய வாழ்வில் கொடுக்கணுமோ அதை கொடுக்கிறார். அவர் கொடுத்தாலும் அது ஆசிர்வாதம்தான், அவர் எடுத்தாலும் அது ஆசிர்வாதம்தான், அவர் தடுத்தாலும் அது ஆசிர்வாதம்தான். ஆமென். ஆகையால் நாம் இப்பொழுது எப்படி இருக்கிறோமோ அதிலே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கை ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் என்னுடைய முந்தின வாழ்க்கையே நன்றாயிருந்தது, அப்பொழுது நான் வாழ்ந்த வாழ்க்கையின்படி இப்பொழுது என்னால் இருக்க முடியலே என்று நாம் கவலைப்பட வேண்டாம். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம், இந்நாட்களை பார்க்கிலும் முன்னாட்கள் நலமாயிருந்தது என்று சொல்லாதே, நீ இதை குறித்து கேட்பது ஞானமல்ல என்று. ஆமென். அதாவது என்னுடைய முந்தின வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்தது, ஆனால் இப்பொழுதெல்லாம் என்னால் அப்படி வாழ முடியலையே என்று நாம் கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது நாம் இருக்கிறதும் தேவனுடைய செய்கையாய்தான் இருக்கிறது. ஆமென். அதனால இப்படி சொல்வதினால் நாம் தேவனுடைய செய்கையை குறை சொல்லுகிறதாய் இருக்குமே. அப்படி நாம் செய்யாமல் தேவனுக்கென்று பொறுமையுடன் காத்திருப்போம். இப்பொழுது வேணும்னா தேவன் நடத்துகிற பாதைகள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் அவர் நம்முடைய தீமைக்கென்று ஒன்றையும் செய்ய மாட்டார். அவர் சகலவற்றையும் நம்முடைய நன்மைக்காகவே செய்கிறார்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆமென். ஆகையால் எதை குறித்தும் நாம் முறுமுறுக்காமலும் கவலைப்படாமலும் குற்றம் சொல்லாமலும் இருப்போம். ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையை படைத்திருக்கிறார். ஆகையால் நாம் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து கவலைப்படவும் வேண்டாம். மற்றவர்களை நம்முடனே கூட ஒப்பிட்டு அவர்கள் இதை போல இல்லையே என்று நாம் அவர்களை அற்பமாக எண்ணவும் வேண்டாம். நாம் எல்லோரையும் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே படைத்திருக்கிறார். We are God's masterpiece. ஆமென். நாம் தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். ஆமென். ஆகையால் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய நாமம் விளங்க கம்பீரிக்கிறதா இருக்கட்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கை மாற ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய செய்கையை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே சர்வ ஞானியாக இருக்க நாம் எல்லோருமே ஆண்டவருடைய படைப்பாக இருக்கிறோம். அவரே சர்வ ஞானியாயும் நம்மை படைத்த தேவனாயும் இருக்கிறார். ஆமேன்.